ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 147வது தலைப்பு, முடிந்தவரை பூர்ண ஆச்சாரம். இடியும் மழையுமாக குரு தேசம் ஒரு சமயத்தில் பாழாய் போயிருந்தது. அன்ன ஆகாரம் கிடைக்காமல் எல்லாரும் கஷ்டப்பட்டார்கள். சாக்ராயன உஷஸ்தர் என்று ஒரு ரிஷி, அவரும் அவருடைய இளம் மனைவியும் அலைந்து திரிந்து கொண்டு போய் யானைப்பாகர்கள் வசிக்கிற ஒரு கிராமத்தை அடைந்தார்கள். யானைகளுக்கென்று பூர்வத்தில் தானியம் சேமித்து வைத்திருப்பார்கள் அல்லவா? யானையின் தீனியில் துளி பாகம் மனுஷனுக்கு போதுமே. அதனால் அங்கே கொஞ்சம் தானிய நடமாட்டம் இருந்தது. எவனோ ஒரு யானைப்பாகன் குல்மாஷம் என்கிற தானியத்தை கொள்ளு என்று நினைக்கிறேன் தின்று கொண்டிருந்தான். பிராணனை ரட்சித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆபத்கால தர்மப்படி அவனிடம் உஷஸ்தர் அந்த கொள்ளில் கொஞ்சம் யாசித்து பெற்றார். யானைப்பாகன் அதை அவர் சாப்பிட்டவுடன் குடிப்பதற்காக தான் குடித்து கொண்டிருந்த ஜலத்திலிருந்தே கொஞ்சத்தை கொடுத்தான். உச்சிஷ்டத்தை ஒருவர் உண்டு மிகுந்ததை வாங்கிக் கொள்ள மாட்டேன் என்று ஆச்சார விதியை காட்டி உஷஸ்தர் ஜலம் வாங்கிக் கொள்ள மறுத்து விட்டார். கொள்ளு மாத்திரம் உச்சிஷ்டம் இல்லையா, அதை வாங்கிக் கொண்டீரே என்று யானைப்பாகன் கேட்டான். அதற்கு அவர், அதை வாங்கி சாப்பிட்டிராவிட்டால் என் பிராணனே தேகத்தில் தங்கியிருக்காது. பிராணரக்ஷணை அவசியம் என்ற பெரிய தர்மத்துக்காக அதைவிடச் சிறிய உச்சிஷ்ட தர்மத்தை விட்டேன். இப்போது தீர்த்தமில்லாமல் என் பிராணன் போய்விடாது. சாப்பிட்ட வாய்க்கு தீர்த்தபானம் இன்பமாகத்தான் இருக்கும் என்றாலும் இப்போது நான் உன்னிடம் ஜலம் வாங்கி குடித்தேனானால் அது எனக்கு இன்பம் தருகிற காமத்துக்காகத்தான் ஆகுமே அன்றி சாஸ்திரோக்தமான பிராணரக்ஷணை என்ற தர்மத்துக்கு ஆகாது. ஆகையால் வேண்டாம் என்றார். தர்ம அர்த்த காம மோக்ஷம் என்று நாலு சொல்கிறோம். ஆச்சாரத்தில் அர்த்த காமங்கள் இம்மை நலன்கள் யாவும் அடக்கமானாலும் இவற்றை விடவும் அது தர்மத்தையே முக்கியமாக கொண்டு மோட்சத்தை லட்சியமாக கொடுக்கிறது என்பதையும் இது புரிய வைக்கிறது. பெண்கள் தினமும் ஸ்நானம் செய்து ஈரத்தலையோடு கஷ்டப்பட வேண்டாம் என்ற தாட்சண்யத்தினால்தான் விசேஷ தினங்களை தவிர மற்ற நாட்களில் அவர்கள் தலையில் மஞ்சள் ஜலம் புரோக்ஷித்து கொண்டாலே போதும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. கர்ப்பம் நன்றாக வளர்ந்த பின் ஒரு கர்ப்பஸ்திரீ எந்த விரதம் இருந்தாலும் பலிக்காது என்பது கூட அவள் அந்த ஸ்திதியில் விரத உபவாசங்களால் காயக்லேஷம் பண்ணிக்கொள்ள வேண்டாம் என்ற கருணையால் தான்.
குழந்தை பிராயத்திலும் வாலிப பிராயத்திலும் ஒருவனை புஷ்டியாக வளரவிட வேண்டுமென்றுதான் பிரம்மச்சாரிக்கு விரத உபவாசங்கள் சொல்லாமல் சாத்விக உணவாக எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்று வைத்திருக்கிறது. வியாதியஸ்தருக்கும் அநேக விதிகளிலிருந்து விலக்கு கொடுத்திருக்கிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.